நம்பர் இல்ல. என்ன நம்பர் இல்ல?
அப்படி
நான் வீட்டில் போட்டு வந்துட்டு.
அப்படி மாடாக நான் உழைத்தேன் தில்லாலே லேலாம். அப்படி தன்னானே நானே ஒரு தில்லாலே லேலாம். அப்படி தானே நன்னா நானே ஒரு தில்லாலே லேலாம். அப்படி மாமரத்து தோப்புக்குள்ளே தில்லாலே லேலாம். தில்லாலே லேலாம். பாத்தியா? அப்படி தன்னானே நானே ஒரு தில்லாலே லேலாம். அப்படி சின்ன மச்சான் தள்ளி பாடு தன்னானே நானே.
இந்தா, இங்கே நின்று அங்கிட்டு நின்று அந்த
ஒரு சொல்லு கடை வந்து இடமே தில்லாலே லேலாம். அடியே பாடியே தன்னானே நானே. அப்படி நாயருக்கும் பாக்கு வைத்தா தில்லாலே லேலாம். அப்படி பத்தாம் பாடியே தன்னானே நானே. அப்படி பார்வதியே பாக்கு வைத்தா தில்லாலே லேலாம். அப்படி பங்குனி மாசையே தன்னானே.
வீடியோ எடுத்துட்டு வச்சு அனுப்பி எடுக்கிறியா? அப்புறம் இதுக்கு அனுப்பிவிடு.
நீ போயிட்டு வாமா, நீ போயிட்டு வாமா.
நம்ம பொழுகே சன்னதியா அங்கே தத்தான கோவிலம்மா தாயே சதிரான கோவிலம்மா நம்ம கோவிலத்தே அம்மாவிக்கே நம்ம ஜன்ன வச்ச சதிரண்ணா
இதில் எப்படி இருக்கு ஏன் போடல பாரு, நல்லா இருக்காது. இதா
அப்படி வண்ண பேராமலைய வளச்சடிச்ச குராராம்.
பிரைட்னஸ் ஃபுல்லாக இருக்குது, எப்படி இருக்குன்னு பாரு. அவன்
அப்படி தானானை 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 தானானை.
இது ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லை பாரு.
அப்படி ஓடுறாண்டா தமாசு ஒளிய மங்கள கம்மாயில. அப்படி கூடுறாண்டா தமாசு குதிரை தாடத்தோட.
தெரியல என்ன ரெண்டுமே ஒரே ஃபோனு தான். என்ன அதான்
அப்படி கூடுறாண்டா தமாசு குதிரை தாடத்தோட.
இது இருக்க சும்மா இருக்கா காசு
அப்படி தானானை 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 தானானை. அப்படி கம்மா கோலம் பொதுவுல பெரிய கோலம் பொதுவுல.
கையறா எவனுமே எந்திரிக்க மாட்டான். என் கோயில் வீட்டில் கம்மு போட்டு ஓட்டின மாதிரி உட்காந்துருக்கேன் எப்பா முண்டல உக்கா.
அப்படி புலி வந்துக்குது கத்திருந்தே சுப்பநாயர் ஓடி வந்தார். அப்படி சுத்தாரான் சுப்புராய சூடு தட்டி
அவங்களாம் முளையா காட்டுக்கு முளையா மூட்டைக்கு பாதுகாப்பாக உட்காந்துருக்காங்க.
அப்படி அத்தனின்னா கற்பனையா அடித்தாராம் முருகட்டு.
இவங்கெல்லாம் எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல. இது வந்து சர்பத்து கொடுக்குறாங்க.
அப்படி அத்தனின்னா உனக்கே நாடு தொட்டு கரகம் அம்மா அங்கே நடந்தார சிங்காரக உனக்கு அங்கே தொட்டு கரகம் அம்மா உனக்கு அழகான சிங்காரக
உனக்கு யார பிள்ளையா அப்பலையா? ஏப்பா உன் பொண்ணு
உனக்கு ஆறு தொட்டு கரகம் அம்மா.
போனா இடம் தான் கேப் கொடுக்குற போய் ஆனா அவங்க.
நீ வந்தானடா பகர் தள்ளி போய் கிடக்குற நீ எல்லாம் நீ.
அப்படி கெஞ்சிக்கு நரும் செடிய கண்டு நாதா இரும்புச்சம் சோலையாளிய கண்டு. அப்படி கிஞ்சிக்கு நரும் ஏடிந்தாலுமே நானும் இங்கிலீஷார் சண்டை செய்யப்பேனடி.
அப்படி மந்தைக்கு நரும் ஈடிய கண்டே நாதா மாமரம் சோலையாளிய கண்டே. அப்படி மந்தைக்கு நேரம் ஈடிந்தாலுமே நானும் மன்னவன் சண்டை செய்யப்படாடி. அப்படி ரோடியில் நின்றார் கொய்யாமா.
மாரி சௌந்தரிய ஹரி சௌந்தரிய அப்படி சங்கரிய மாரி தயாரம் வந்தாரோ.
என்ன அது வருதா?
அப்படி உன்னையத்தாய வருந்திரன்ன நீ வருந்திரன்ன தாய உத்தமிய தாய மரிய மாண்டாரோ.
மூமே ஆடுறா பாரு.
அப்படி தன்னையத்தான் மாறி வருந்திரன்ன ஹரி வருந்திரன்ன அந்த தாயார மாறி பருமறிந்தாரோ. தாயே உங்களைய மாறி நம்ம அடிக்க அடி நம்ம அடிக்க அந்த உத்தமிய மாறி துணையிரமாண்டாக. ஆக ஆக அப்படி தங்களைய மாறி நம்ம அடிக்க நம்ம அடிக்க அந்த தாயார மாறி துணையிரமாண்டாக.
நல்லா சாயந்தரம் வாங்கிட்டு அங்கிட்டு வாங்கடா குளத்துக்கு. கறி நிறையா இருக்கு. ஒரு இது 3 கிலோ வரும். எங்கள் அப்பா சாப்பிடாரு.
அப்படி தாயல்ல மாறி சௌந்தரிய ஹரி சௌந்தரிய அப்படி சங்கரிக மாறி தயாரமாண்டாக.
ஆடுமே ஆடு கிளைக்கிறாங்கப்பா. வரட்டு ஆடு.
அடி சின்ன சின்ன சிச்சாவில்ல என்ன நாக்கே நான் கேட்டு வச்சேன் சின்ன பொட்டு என்ன ராக்கே. அடி கேட்டு தரலையோ என்ன ராக்கே.
இந்த கல்லாம நெத்தியில கண்ணாடி ராக்கி. அடி கண்ணாடி ராக்கி உன் கண்ணில மையே. இது யாரு வச்ச மையே? உங்க மாமே வச்ச மையே. அடி கோடு நம்ம கோடு நம்ம என்னாடே ராக்கி. அப்படி கொட்டு வட்டி காலை போல என்னாடே ராக்கி. அடி வெட்டு நல்ல பிரிஞ்ச மாதிரி என்னாடே ராக்கி. அந்த வெட்டி வட்டி காலை போல என்னாடே ராக்கி. அடி என்னாடே ராக்கி உன் கண்ணில மையே. இது யாரு வச்ச மையே? உங்க மாமே வச்ச மையே. அடிதான் நன்னே நானே தான் நன்ன நன்னே நானே. அடிதான் நன்னே நான்.
அப்படி வேற இடையில அப்படி தானாண்டை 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 தானாண்டை
அது
அண்ணனும் தம்பியும் அதிபதியா வளர.
ஒண்டாங்கல் அடிக்கிறது.
அப்படி அண்ணனும் தம்பியும் அதிபதியா வளர. அப்படி மாமேனும் மைத்துனரும் மலரோட வளர. அப்படி சித்தாந்தரியர்களும் சேகரமாய் வளர. அப்படி சித்தாந்தரியர்களும் சேகரமாய் வளர. யாரு போல தளஞ்சு அருகு போல வெரோடு. அப்படி ஆறு போல தளஞ்சு அருகு போல வெரோடு. இப்படி வாராத வருஷத்துக்கு வந்து விளையாண்டு. அப்படி வாராத வருஷத்துக்கு வந்து விளையாண்டு. அப்படி மூங்கி மேல் குறுத்து முனைத்தரித்து போகாமல். அப்படி மூங்கி மேல் குறுத்து முனைத்தரித்து போகாமல். அப்படி வாராத வருஷத்துக்கு வந்து விளையாண்டு.
இப்படி வந்தானம் சந்தோஷம் வாங்கி வர மாரியம்மா. இது எல்லாரும் நல்லா இருக்கணும் நல்லா. அப்படி தானானை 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 தானானை. அவங்க ஆணும் கோடி தலைக்க ஆண்களையல் வாழ்ந்திருக்க. ஆணும் கோடி தலைக்க ஆண்களையல் வாழ்ந்திருக்க. அப்படி பெண்ணும் கோடி தலைக்க பெண்களையல் வாழ்ந்திருக்க. பெண்ணும் கோடி தலைக்க பெண்களையல் வாழ்ந்திருக்க. அப்படி எம்பாட்டை கேட்டவர்கள் எல்லோரும் வாழ்ந்திருக்க. அப்படி தானானை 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 தானானை. வாலி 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 வாலி.
அப்படி தென்னை மரம் தன்னாலே நானே. அப்படி தெருவூரு தன்னாலே அப்படி சுந்தருக்கும் நாயருக்கும் தன்னாலே நானே.
டேய் அட்ரா.
அப்படி திருநூறு தன்னாலே
டேய் அடி வாங்கிடு ஓடா.
அப்படி ஏழு அப்படி எல்லா பேருக்கும் தன்னாலே நானே. அப்படி லட்சங்கள் தன்னாலே நானே. அப்படி தானே நீரும் பூத்த தில்லாலே. அப்படி கொட்டுங்கள் தன்னாலே நானே. அப்படி கோரே தில்லாலே. அப்படி அப்படி தன்னாலே நானே போட்டு தில்லாலே. இந்த மாட்டேன். அப்படி தானே நன்னா நானே போட்டு தில்லாலே. அப்படி சித்திர மாத்தையிலே தன்னாலே நானே. அப்படி செல்வ தானே தன்னாலே நானே. அப்படி தானே நன்னா நானே போட்டு தில்லேலாம்.
அப்படி மட்ட மலை ஓரத்திலே தன்னானே நானே. அப்படி மானுக்குத்தான் கண்ணி வச்சேன் தில்லாலே லேலாம். அப்படி மானுக்குத்தான் கண்ணி வச்சு தன்னானே நானே. அப்படி மலையோர ஒண்டி வந்து தன்னானே நானே. கேட்கல சொல்ல அப்படி மானப்படும் கண்ணியிலே தன்னானே.
அப்படி தரிசு கிடந்தவய தம்பாவிலையுமாம். அப்படி தரிசு கிடந்தவய தம்பாவிலையுமாம். அப்படி ஈட்டிய தம்பாயில் அப்பழுத்து நிற்குமாம். அப்படி குங்கும தம்பா கூல முருகி நிற்குமாம். அப்படி தானானை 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 நாளை. அப்படி கரண்டி வாய குளத்து வாய காட்டாதி போனாலும்.